என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். காதலை உன் கண்ணீரில் கண்டேன் நாவல் பகுதி பத்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். எட்டு மணி ஆகியும் இன்னும் அம்மா வந்து சேராததால் மலரும் அப்பாவும் என்ன ஆயிற்று என்று தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பா, அந்த பூரணி அம்மா ஒரு கொடுமைக்காரி, நல்லவங்களே இல்ல. அப்படி இருந்தும் அக்கா கல்யாணத்துக்கு பத்து லட்சத்தை எப்படி தூக்கி கொடுத்தாங்கன்னு எனக்கு ஆச்சரியமா தான் இருக்கு. அது எப்படிமா அவங்கள நல்லவங்க இல்லைன்னு நீ சொல்லுவ? பாக்குறதுக்கு கரடு முரடா இருக்காங்க போல, மனசுக்குள்ள ஈரம் இருக்கு, அதனால தானே நமக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இல்லப்பா, அந்த உதவிக்கு பின்னாடி கூட வேற ஏதோ உள்நோக்கு இருக்குன்னு தான் எனக்கு தோணுது. அது எப்படி அப்படி சொல்லுற? அப்பா, சாதாரணமா அம்மா வேலைக்கு போனா அஞ்சு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுவாங்க. இன்னைக்கு அந்த பூரணி அம்மாவுக்கு மட்டும்தான் வேலை பார்க்க போயிருக்காங்க. இப்ப டைம் எட்டு ஆயிடுச்சு, இன்னும் அம்மா வீடு வந்து சேரல. இதுல இருந்தே அவங்க குணம் என்னன்னு தெரியலையா? என்னம்மா நீ இப்படி பேசுற? அந்த பூரணி அம்மாவுக்கு மட்டும் இந்த எட்டு மணி வரைக்கும் வேலை பார்க்க அங்க அப்படி என்ன இருக்கு? அம்மா அவங்க கூட உட்கார்ந்து பேசிட்டு இருப்பாங்க போல. எனக்கு என்னவோ அப்படி தெரியல. அம்மா வந்தாதான் உண்மை என்னன்னு தெரியும். அவள் கூறிக்கொண்டிருக்கும் போதே இருண்டு போன முகத்தோடு அப்பா அறைக்குள் வந்தார் அம்மா. அம்மாவை கண்டதும் ஏதோ பிரச்சனை என்று இருவருக்கும் புரிந்தது. ருக்கு, ஏம்மா இவ்வளவு லேட்டு? அப்பா கேட்க அப்பா அருகில் வந்து அமர்ந்தவர், அந்த பூரணி சரியான அரக்கிங்க. அதை கேட்டதும் மலரும் அப்பாவும் ஒருவரை ஒருவர் பார்த்தனர். ஏம்மா என்ன பண்ணாங்க? என்னங்க சொல்றது, போனதும் எனக்கு டிஃபன் எடுத்து வைன்னு சொன்னாங்க. சரின்னு எடுத்து வச்சேன். சாப்பிட உட்கார்ந்தவங்க என் பக்கத்திலேயே நின்னு பரிமாறுன்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நானும் பரிமாற ஆரம்பிச்சேன். அதுக்கிடையில எனக்கு சுடுதண்ணி எடுத்துட்டு வா, எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல, நீ போய் வேற தோசை போட்டு எடுத்துட்டு வா, ஆஃப் பாயில் போட்டு எடுத்துட்டு வான்னு உயிரை வாங்கிட்டாங்க. சரின்னு அவங்க சொன்ன எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சேன். கடைசியில சாப்பிட்டு முடிச்சுட்டு கை கழுக தண்ணி எடுத்துட்டு வா, ஜக் எடுத்துட்டு வான்னு சொல்லி அது வேற. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நீ எனக்கு தலைக்கு ஷாம்பு போட்டு விடு, நான் ஷாம்பு போட்டா அழுக்கு போகவே மாட்டேங்குதுன்னு சொல்லி குளிக்க தயாராயிட்டாங்க. கடைசியில பார்த்தா நான் மொத்தமா அவங்கள குளிப்பாட்டி விட வேண்டிய நிலைமை. குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா காலு கையில எல்லாம் நகம் வெட்டி விடுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நகத்தை வெட்டி விட்டேன். அதுக்கப்புறமா சொல்றாங்க தலை பயங்கரமா கடிக்குது, கொஞ்சம் சீகி விடுன்னு. அத ஒரு ரெண்டு மணி நேரம் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறமா சொல்றாங்க முகத்துக்கு மசாஜ் பண்ணு, காலை பிடிச்சு விடு, கையை பிடிச்சு விடு, இடுப்பை பிடிச்சு விடுன்னு. அதையும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சொல்றாங்க கொஞ்ச நாளா சரியா தூங்கவே இல்லை, தூக்கம் வர்ற வரைக்கும் பக்கத்திலேயே உட்கார்ந்து என் காலை கையெல்லாம் அமுக்கி விடுன்னு.
சரின்னு அதையும் பண்ணிட்டேன். மதியானம் எந்திரிச்சதுக்கு அப்புறமா வீட்டுல சமைச்சு வச்சிருக்கிற சாப்பாடு பிடிக்கலன்னு சொல்லி எனக்கு ஸ்பெஷலா குழம்பு பண்ணி கொடுன்னு சொல்லி கிச்சனுக்கு அனுப்புனாங்க. அதையும் பண்ணி கொடுத்துட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா குளிர் அதிகமா இருக்கு, என் கால்ல சாக்ஸ் போட்டு விடுன்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியே இதோ இந்த நிமிஷம் வரைக்கும் இடுப்பு ஒடிய வேலை வாங்கிட்டாங்க. எங்க இருந்துதான் இவங்களுக்கு மட்டும் இவ்வளவு வேலைகள் வருதோ எனக்கு புரியவே இல்லை. ஒரே நாள்ல என்ன பிழிஞ்சு எடுத்துட்டாங்க போங்க என்று கூறியவர் தான் வந்த விஷயத்தை கூற தயங்கி மலரை பரிதாபமாக பார்த்தார். வேலை அதிகமானதாலையா உன் முகம் இப்படி வாடி கிடக்கு? அப்பா கேட்க, அதனால மட்டும் இல்லைங்க, வேற ஒரு பிரச்சனையும் இருக்கு. என்ன பிரச்சனைமா? எட்டு மணி ஆகி கூட அந்த பூரணி என்ன வீட்டுக்கு விடலங்க. அப்புறம் மலரும் அப்பாவும் வியப்போடு கேட்க தயங்கி தயங்கி அம்மா நடந்ததை கூற ஆரம்பித்தார். இதே நேரம் தாத்தா வீட்டில் மலரும் அவள் அப்பாவும் வந்து விடுவார்கள் அல்லவா? இனி தான் இங்கு இருக்க வேண்டாம் என்று நினைத்த சைதன்யா தன் இருக்கையிலிருந்து எழ அதுவரை அமைதியாக அமர்ந்திருந்த பெரியம்மா, எப்பா சைதன்யா எங்க கிளம்பிட்ட என்று கேட்டார். என்னுடைய ரூமுக்கு பெரியம்மா. இருப்பா, நான் உங்க எல்லாரையும் உட்கார வச்சு சில விஷயங்களை சொல்லணும். சொல்லுங்க பெரியம்மா. நீ நின்னுட்டே இருந்தா எப்படி? நீ முதல்ல உட்காரு. இல்ல பரவாயில்ல சொல்லுங்க, நான் கொஞ்சம் அதிகமா பேச வேண்டியதா இருக்கும். நின்னுட்டே கேட்டுட்டு இருந்தா எப்படி? மத்தவங்களுக்கு கால் வலிக்கும். நீ உட்காரு. மனமில்லா மனமோடு அமர்ந்தான் சைதன்யா. அனைவரையும் ஒரு பார்வை பார்த்த பெரியம்மா இறுதியில் சைதன்யா மீது விழிகளை பதித்தார். எப்ப சைதன்யா, நீ பெரிய கொடை வள்ளல்னு எனக்கு தெரியும். எங்க எல்லாரும் அதை பத்தி தான் சொன்னாங்க. மூணு மாசம் லீவையும் கொடுத்து செய்யாத வேலைக்கு சம்பளத்தையும் கொடுத்து அனுப்பியிருக்கியே, ரொம்ப பெரிய உள்ளம்தான் உனக்கு. அதே மாதிரி என்னதான் அந்த மலரை நீ எதிரியா இல்ல விரோதியா நினைச்சா கூட அவ கஷ்டப்படுறத பார்த்து அவளுக்கு நீ உதவி பண்ணிடக்கூடாது பாரு. அதனாலதான் உன்னையும் சேர்த்து உட்கார வச்சு பேச வேண்டியதா இருக்கு. புரியல பெரியம்மா? புரியுற மாதிரியே சொல்லுறேன். அந்த ருக்மணி எவ்வளவு திமிரா பேசிட்டு போனான்னு நீங்க எல்லாரும் கேட்டீங்கல்ல, இதே வார்த்தையா அவ பொண்ணும் சொல்ல மாட்டான்னு என்ன உறுதி? ஒருவேளை அவ மட்டும் கௌஷிக்க கட்டிக்க முடியாதுன்னு சொன்னா அவ்வளவுதான், கடுமையான நடவடிக்கைய நான் எடுக்க வேண்டியதா இருக்கும். பத்து லட்சத்தை நான் சும்மா ஒன்னும் தூக்கி கொடுத்து அவங்களுக்கு உதவி பண்ணல. என் பையனை கட்டிக்க எவளுக்கும் விருப்பம் இல்லாட்டி அவளை என் மருமகள் ஆக்கிக்கணும்ன்ற எண்ணத்தோட தான் தூக்கி கொடுத்தேன். இப்ப அவளும் வேண்டான்னு சொல்லிட்டா நான் எதுக்காக அந்த பத்து லட்சத்தை வட்டி இல்லாம அவங்களுக்கு கொடுக்கணும்? பத்து லட்சத்தையும் அதுக்கான வட்டியையும் தூக்கி வைக்க சொல்லுவேன். அந்த நேரத்துல கண்டிப்பா அவங்களால பத்து லட்சத்தை கொடுக்க முடியாது. என் பையனை கட்டிக்க மாட்டேன்னு சொன்ன அவளை எனக்கு அடிமையா இந்த வீட்டுல வேலைக்கு வச்சிடுவேன். அதை பார்த்து இறக்கப்பட்டு யாராவது அவங்களுக்கு அந்த காசை கொடுத்து உதவி பண்ணி கௌஷிக்கோட வாழ்க்கையில பிரச்சனை பண்ணீங்க, அப்புறம் நான் நானா இருக்க மாட்டேன். என் பையன் குடிக்கிறான் தான், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கதான் செய்யறான். ஆனா ஒரு பொண்ணு அவனுடைய வாழ்க்கையில வந்துட்டா அவன் கண்டிப்பா திருந்திடுவான்ற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. நம்ம தகுதிக்கு ஏத்த மாதிரி ஒரு பொண்ணை தான் நாங்களும் பாத்துட்டு இருக்கோம். ஆனா என்ன பண்றது, அந்த மாதிரி பொண்ணுங்க யாருமே கௌஷிக்க கல்யாணம் பண்ணிக்க முன் வர மாட்டேங்கிறாங்க. இப்ப இருக்கிற ஒரே நம்பிக்கை அந்த மலர் மட்டும்தான். கடைசியில அவளும் வேண்டான்னு சொல்லிட்டா அப்புறம் கௌஷிக்க கல்யாணம் பண்ணிக்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதனால அவளுக்கு கஷ்டத்துக்கு மேல கஷ்டத்தை கொடுத்து நான் கௌஷிக்க கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவ வாயால சொல்ல வைக்கணும். இதுதான் என்னுடைய நோக்கம். இதுக்கிடையில ஏதாவது கொடை வள்ளலுங்க புகுந்து அவளுக்கு உதவி பண்றதா நினைச்சு எங்களுக்கு துரோகம் பண்ணிடாதீங்க. இதை நான் ஒரு வேண்டுகோளாதான் உங்க எல்லார் முன்னாடியும் வைக்கிறேன். வெளியே இருக்கிற வேற ஏதாவது ஒரு பொண்ணை கொடுமைப்படுத்தி என்னால என்னுடைய மகனுக்கு மனைவியாக்க முடியாது. மலர்கிட்ட மட்டும்தான் என்னால இப்படி நடந்துக்க முடியும். இதெல்லாம் நான் சொல்லாம உங்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். நீங்க யாரும் கௌஷிக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்க்க வேண்டாம். நான் பார்த்த இந்த பொண்ணு அவனுக்கு மனைவியாக நீங்க ஒரு தடையா இருக்காம இருந்தா மட்டும் போதும். அவ மேல கொஞ்சமாவது பாசம் இருந்தா எதையும் கண்டுக்காம நீங்க நீங்க உங்க உங்க வேலைய பார்த்துட்டு உங்க வழிக்கு போங்க. அத மட்டும்தான் நான் இப்ப சொல்ல விரும்புறேன். ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. ஒருவருக்கும் அதில் உடன்பாடு இருக்கவில்லை. அதுதான் உண்மை. என்ன எல்லாரும் அமைதியா உட்கார்ந்து இருக்கீங்க? நீங்க உட்கார்ந்து இருக்கிறத பார்த்தா எனக்கு தெரியாம அந்த ருக்குவுக்கு காசை கொடுத்து உதவி பண்ணுவீங்க போல இருக்கு. நான் சொன்னது உங்க காதுல எல்லாம் விழுந்ததா? பெரியம்மா கேட்க, பூரணி, நீ இப்படி பேசிட்டு இருக்கிறது பெரிய அநியாயம். ஒரு பொண்ணு உன் பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து அவனை எப்படி திருத்துவா? திருந்தணும்னா கௌஷிக் தானா திருந்தணும், இல்லையா நீ அவனை திருத்தணும். பெத்த தாய் உன்னாலேயே உன் பையனை திருத்த முடியாட்டி திடீர்னு இந்த வீட்டுக்கு வர்ற ஒரு பொண்ணால மட்டும் அவனை புரிஞ்சுக்கிட்டு எப்படி அவனை திருத்தவோ அவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி வாழவோ முடியும்? உன்னால முடியாத ஒரு விஷயத்த சின்ன ஒரு பொண்ணு தலையில வைக்கிறது பெரிய தப்பு. இதை என்னால ஏத்துக்கவே முடியாது. கௌஷிக் மட்டும் தன்னை திருத்திக்கிட்டா மலர் என்ன மலர், நீ விரும்புற மாதிரி ஒரு பெரிய வீட்டு பொண்ணே உனக்கு மருமகளா வந்துடுவா. அதனால தேவையில்லாம மலர் தலையில இப்படி ஒரு பாரத்தை தூக்கி வைக்க வேண்டான்றது என்னுடைய கருத்து. பாட்டி கூற கை கூப்பிய பெரியம்மா, பிளீஸ் அத்த, இந்த விஷயத்துல எனக்கு எந்த உபதேசமும் தேவையில்லை. நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன். என்னை என்னுடைய வழியில விட்டுடுங்க. இல்லையா யோசிக்கவே மாட்டேன். உங்க கூடயும் உங்க பையன் கூடயும் வாழ்ந்த வாழ்க்கை போதும்னு சொல்லி கௌஷிக்க கூட்டிட்டு நான் என் வீட்டுக்கு போயிடுவேன். கௌதம தான் நீங்க எல்லாரும் கைக்குள்ள போட்டு வச்சுக்கிட்டீங்களே, அவன் மேல எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்ல. அவர் கூறியதை கேட்டு அனைவரும் அதிர்ச்சியோடு ஒருவரை ஒருவர் பார்த்தனர். அதற்குள் மலரும் அவள் அப்பா அம்மாவும் வந்துவிட சைதன்யா எழுந்து மாடியை நோக்கி நடந்தான். அவனை ஓர பார்வையால் பார்த்தபடி நின்றாள் மலர். மலர் என்று பெரியம்மா அழைக்க அவளது கவனம் பெரியம்மா மீது விழுந்தது. சொல்லுங்க.
நான் உன்னை என்னுடைய வீட்டு மருமகளா ஏத்துக்க முடிவு செஞ்சிருக்கேன். இப்படி ஒரு வாழ்க்கைய உன்னால கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது. நீ என்ன சொல்ற? என் வீட்டுக்கு மருமகளா வரியா? மாடி ஏற ஆரம்பித்திருந்த சைதன்யா செவிகளை தீட்டிக் கொண்டான். அவள் பதிலை அறிய அவனும் ஆவலாக தான் இருக்கிறான். அம்மா வந்து சொன்னாங்கம்மா, ஆனா சாரி, எனக்கு இதுல கொஞ்சமும் விருப்பம் இல்ல. ஏன்? இதை விட பெரிய கோடீஸ்வரனுடைய வீட்டுக்கு நீ மருமகளா போக முடியும்னு நினைக்கிறியா? அப்படி ஒரு ஆசை என் மனசுல கொஞ்சமும் இல்ல. அப்போ என் பையனை உனக்கு பிடிக்கலையா? அவன் குடிக்கிறான் சரிதான், கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கான் அதுவும் சரிதான். ஆனா நீ மட்டும் அவன் வாழ்க்கையில வந்துட்டேன்னா சீக்கிரமா உன்னால அவனை திருத்தி எடுத்துட முடியும். அவனும் திருந்திடுவான். சாரிங்க, அதனாலேயே இல்ல, நான் வேற ஒருத்தரை காதலிக்கிறேன். மாடி ஏறி சென்று கொண்டிருந்த சைதன்யாவின் வேகம் மெல்ல குறைந்தது. காதலிக்கிறியா? யார் அது? அவர் பேரு ரிஷி என்றாள். அதை கேட்டு அப்படியே நின்ற சைதன்யா அதிர்ச்சியோடு திரும்பி அவளை பார்த்தான். ரிஷியா? அது யாரு? என்னுடைய காதலன். என்ன வேலை பாக்குறான்? போலீஸ் ஆபீசரா இருக்காரு. அவன் முகத்தில் பிரதிபலித்த அதிர்ச்சி கோபத்திற்கு வழி மாறி மறைந்தது. பற்களை அவன் நரநரவென கடித்தான். ஓர பார்வையால் சைதன்யாவின் கோபத்தை கண்ட மலரின் மனம் குளிர்ந்தது. பெரியம்மா கௌஷிக் இருவரின் முகத்திலும் ஏமாற்றம் பிரதிபலிக்க தாத்தா வீட்டில் மற்ற அனைவரும் நிம்மதி பெருமூச்சு விட்டனர். தன் ஏமாற்றத்தை சட்டென்று மறைத்த பெரியம்மா, ஓ அப்படியா, அப்ப ரொம்ப வசதியா போச்சு. நீ என்ன பண்ற, அந்த ரிஷி கிட்ட போய் எங்க அக்கா கல்யாணத்துக்கு பத்து லட்சம் கடன் பட்டிருக்கோம், அத வட்டியோட கேக்குறாங்க, மூணு மாசமா வட்டியும் கொடுக்கல, அந்த வட்டியோட சேர்த்து காசை கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கிட்ட இருந்து அந்த காசை வாங்கிட்டு வந்து என் கடனை அடைச்சிட்டு உன் விருப்பத்துக்கு நீ எவனை வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க. இது நல்ல கதையா இருக்கு. எங்க அக்கா கல்யாணத்துக்கு வாங்கின காசை அவர் எதுக்காக கொடுக்கணும்? உங்ககிட்ட இருந்து காசை வாங்கினது நாங்க தானே. இன்னும் மூணு மாசத்துல உங்க காசை வட்டியோட திருப்பி கொடுக்கறோம். அது எப்படி உன்னால முடியும்? நான் சீட்டு போட்டிருக்கேன், ரெண்டு மாசம் கழிச்சுதான் அந்த சீட்டு எங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சதும் உங்க காசை வட்டியோட சேர்த்து கொடுத்துடுறோம். ஏளனமாக சிரித்த பெரியம்மா, வட்டியோட திருப்பி கொடுத்துடுறீங்களா? வட்டி எவ்வளவுன்னு தெரியுமா? எவ்வளோ? பத்து ரூபாய் வட்டி. பத்து ரூபாய் வட்டியா? ஆமா, நூறு ரூபாவுக்கு ஒரு மாசம் பத்து ரூபாய் வட்டி. அப்போ நீங்க வாங்கின பத்து லட்சத்துக்கு ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வட்டின்னு நீங்களே கணக்கு பாருங்க. இப்பவே மூணு மாசம் வட்டி கொடுக்கணும். என்ன மூணு மாசம் கழிச்சுதான் காசை தர்றதா நீ சொல்ற? அஞ்சு காசு கூட குறையாம எல்லா காசையும் வட்டியோட கொண்டு வந்தாதான் நான் அதை வாங்கிப்பேன். இது என்னங்க அநியாயமா இருக்கு, பத்து ரூபா வட்டியா? மலரின் அம்மா கேட்க, என்ன அநியாயமா?
உன் பொண்ணை என் பையனுக்கு கட்டி வைன்னு சொல்லும் போது நீ முடியாதுன்னு சொன்ன, அது அநியாயமா உனக்கு தெரியல. நான் கேக்குற வட்டி உனக்கு அநியாயமா தெரியுது. சரி அதை விடு, நான் வேணும்னா வட்டியை குறைச்சுக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன். என்ன? மலர் தான் கேட்டாள். வட்டியையும் காசையும் கொண்டு வந்து கொடுக்கிற வரைக்கும் நீ உங்க அம்மாவுக்கு பதிலா என்னுடைய குடும்பத்துக்கு வேலைக்காரியா வந்து வேலை பார்க்கணும். அப்படி பார்த்தா ரெண்டு ரூபா வட்டி கொடுத்தா போதும். அதிர்ந்து நின்ற மலர் என்ன செய்வது என்று யோசித்தாள். தான் பார்க்கும் வேலையை விட்டுவிட்டு இங்கு வேலைக்கு வந்து சேர்ந்து விட வேண்டியதுதான், வேறு வழியே இல்லை. மூன்று மாதம் கழித்து இவர்களது கடன் அடைந்துவிடும். தாத்தாவும் மூன்று மாதம் கழித்து அல்லவா தனக்கு வேலை போட்டு கொடுப்பதாக கூறியிருக்கிறார். சரிங்க, நான் நாளைக்கு ஆபீஸ் போய் என்னுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு அதுக்கு மறுநாள் இங்க வந்து வேலையில சேர்ந்துக்கிறேன் என்றாள். அவள் அப்படி கூறிய பிறகுதான் சைதன்யா தொடர்ந்து மாடி ஏறி சென்று மலரின் ஓர பார்வையிலிருந்து மறைந்தான். பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.